திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியேன் நிற்கக்கூடிய இடம் திருவாதவூரர் அவதரித்த திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள திருவாசக மண்டபம். அரண்பணி அறக்கட்டளை எனும் தொண்டர்கள் படைசூழ்ந்த அமைப்பினராலே உருவான பெருங்கோயில் இந்த திருவாசக கோயில். இந்த இடத்தில் இதை பற்றிய, இந்த ஓவியத்தை பற்றிய காட்சி விளக்கம். திருவாசகத்தில் 51 பதிகங்களில் மிகவும் இன்றியமையாத பதிகம் இந்த பதிகம். இதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாணிக்க வாசகரும் புத்த மத துறவிக்கும் இடையில் ஒரு திரை போடப்பட்டிருக்கிறது. இதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால், அந்த காலத்தில் சிவநிந்தனை செய்பவர்களை பார்த்தாலே குற்றம் என்ற அடிப்படையில் திரை போடப்பட்டு விவாதம் நடைபெறும். இந்த சூழல் ஏன் விளைந்தது என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும். ஒரு காலத்தில் திருவாதவூரர் தில்லை நகரத்திற்கு வருகிறார். ஆனால் சில மனக்கசப்பு காரணமாக அவர் தில்லையினுடைய வீதியில் ஒரு குடிசையில் வாழ்ந்து வருகிறார். வாழ்ந்து வருகிற பொழுது அந்த காலகட்டத்தில் இலங்கையிலிருந்து வந்த புத்த மத கூட்டம், மன்னனோடு வந்த ஒரு கூட்டம் தில்லையில் 3000 தில்லைவாழ் அந்தணர்களையும் அழைத்து, நாங்கள் உங்களை வாத போருக்கு அழைக்கிறோம், நீங்கள் ஒருவேளை தோற்றுவிட்டால் தில்லை நகரத்தில் கோபுரத்தில் சைவ கொடி அறுபட்டு புத்த கொடி கொடியேற்றப்படும் என்று சொல்கிறார்கள். அதாவது சைவத்தின் தலைமைப்பிடமாக தில்லையில் புத்த கொடி ஏற்றிவிட்டால் தமிழ்நாட்டில் முழுவதும் புத்தம் பரவிவிடும் என்ற அடிப்படையிலான வாதத்திற்கு அடிப்படையிலேயே தில்லையில் அவர்கள் முகாமிட்டார்கள். தில்லைவாழ் அந்தணர்கள் அவ்வளவு பேருக்கும் அதிர்ச்சி தொற்றிக் கொண்டது. ஏனென்றால் புத்த மதம் சார்பில் வந்தவர்கள் பண்டிதர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள், இவர்களோடு போர் புரிந்து நாம் வெற்றி பெற முடியுமா என்ற சிந்தனையில் ஆழ்ந்தபோது புத்த தில்லைவாழ் அந்தணர்களுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு உண்டு. அதாவது திருக்காப்பிடல் செய்த பிறகும் அவர்கள் இறைவனோடு பேசும் வழக்கம் கொண்டவர்கள். அவ்வாறு தில்லையில் திருக்காப்பிடல் பூசை நிறைவு பெற்ற பின்னர் நடராச பெருமானிடம் 3000 தில்லைவாழ் அந்தணர்களும் சரணடைந்து, ஐயனே, இவர்கள் இலங்கையிலிருந்து வந்த புத்த மத குருக்கள் எங்களை வாதத்திற்கு அழைக்கிறார்கள், எவ்வாறு வெற்றி பெறுவோம் என்று சொல்கிற பொழுது அசரீரியாய் உருவிலி அந்த தோன்றி, நீங்கள் ஒதுக்கி வைத்த அந்த திருவாதவூரரிடம் சென்று சரணடையுங்கள் என்று சொன்னபோது அடுத்த நாள் அதிகாலையில் அனைவரும் சென்று திருவாதவூரரே திருவாதவூரரே என்று அழைத்து கேட்டபோது அவர் மறுத்துவிட்டார். காரணம், இருவருக்கும் சின்ன மனக்கசப்பு. அது மட்டும் இல்லாமல் முற்று தருவதாய் சொன்ன சிவபெருமான் இன்னும் என் முன் தோன்றவில்லையே என்ற ஆதங்கம் அவரிடம் இருந்ததால் அவர் வரவில்லை, நம்பவில்லை.
அப்படி இருக்கிற சூழலில் திரும்பவும் அடுத்த நாள் இதேபோல் திருக்காப்பிடல் பூசை நிறைவு பெற்ற பின்னர் நடராச பெருமானிடம் 3000 தில்லைவாழ் அந்தணர்களும் சரணடைந்து நீங்கள் சொன்னபடி சொன்னோம், ஆனால் வரவில்லை என்று சொன்னபோது நடராச பெருமான், நீங்கள் அவனை மிகவும் காயப்படுத்தி விட்டீர்கள், ஆதலால் அவன் வரமாட்டான், மறுக்கிறான், இல்லையா நான் சொல்லும் ஒரு பெயரை சொல்லி அவனை அழையுங்கள் என்று சொன்ன பொழுது மாணிக்க வாசகரே என்று அழையுங்கள், அவன் வருவான் என்று சொல்கிறார். ஏனென்று சொன்னால் திருவாதவூரர் என்பது அவருடைய தாய் தந்தை இட்ட பெயர், ஆனால் மாணிக்க வாசகர் என்பது சிவபெருமான் இட்ட பெயர். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று அவர் பாடிய போது சுற்றி இருந்த 100 சிவகணங்களும் இவர் யார், என்ன பாடுகிறார் என்று சொல்கிற பொழுது, இவன் என்னுடைய சிநேகன், என்னுடைய அடிமை, என்னுடைய எஜமான் என்று மாணிக்க வாசகரை பார்த்து சொன்னபோது இவன் பேசுகின்ற ஒவ்வொன்றும் வாசகம் மாணிக்கமாய் வரும் இந்த வாசகம் என்று சொன்னபோது மாணிக்க வாசகர் என்று பெயரிடுகிறார். ஆக மொத்தம் சிவபெருமானுக்கும் 100 சிவகணங்களை தவிர்த்து அவருக்கு மாணிக்க வாசகர் என்ற பெயர் தெரியாது. இப்போது தில்லைவாழ் அந்தணர்கள் அதிகாலையிலே சென்று மாணிக்க வாசகரே மாணிக்க வாசகரே என்று குடிசையின் எதிர்புறத்தில் நின்று அழைத்த போது தடால் என்று எப்படி திருமறை காட்டில் திருநாவுக்கரசினுடைய பாடல் வரிகளுக்கு இணங்கி அந்த திருமறை காட்டினுடைய கதவுகள் வெடித்து சிதறி அதுபோல குடிசையின் கதவுகள் திறந்து ஓடி வருகிறார். என் ஐயனிட்ட கட்டளை என்பதை அறிந்து கொண்டேன் என்று அடுத்த நாள் போருக்கு தயாராகிறார்கள். இது போன்று மாணிக்க வாசகர் ஒரு புறமும் பின்னாடி தில்லைவாழ் அந்தணர்கள் இவ்வாறு அமர்ந்து கொள்ள, புத்த மத குரு இவ்வாறு அமர்ந்து கொள்ள வாதம் தொடங்குகிறது. ஆனால் முதல் வாதத்திலேயே மாணிக்க வாசகர் வெற்றி பெற்று விடுகிறார். எவ்வாறு? முதல் கேள்வி அவர்கள் வைக்க வேண்டும். சொல்கிறார்கள், நீங்கள் கொல்லாமையை கடைபிடித்தால் பல பிறவிகள் எடுத்து இறைவனுடைய திருவடியை அடையலாம், முற்று பெறலாம் என்று சொன்னபோது மாணிக்கவாசகர் ஒரே கேள்விதான் கேட்டார். கொல்லாமையை கடைபிடிக்கிறோம் சரி, பல பிறவிகள் எடுக்கிறோம் சரி, அதில் ஒரு பிறவி புலியாக பிறந்து விட்டால் எவ்வாறு கொல்லாமையை கடைபிடிப்பது என்ற கேள்வி கேட்ட மாத்திரத்திலேயே அந்த விவாதம் முடிவுக்கு வருகிறது. ஆனால் இவர்கள் விவாதத்திற்கு வந்தவர்கள் அல்ல, மதவெறி பிடித்தவர்கள். என்ன சொல்கிறார்கள்? அடுத்து விதாண்டாவாதமாக சிவபெருமான் மீது அவதூறுகளை வீசுகிற பொழுது மாணிக்கவாசகர் சினந்தெழுகிறார். இறைவா, இது என்ன சோதனை? கலைமகளே, நீ ஒரு தெய்வமா என்று சொன்னபோது கலைமகள் தோன்றுகிறார். ஐயா மாணிக்க வாசகரே, கட்டளையிடுங்கள், நிறைவேற்றுகிறேன், ஆனால் என்னை வைய வேண்டாம் என்று சொல்கிற பொழுது, இது போன்ற துச்சர்களின் நாவிலிருந்து அகன்று போ என்று சொல்கிற பொழுது அனைவரும் ஊமையாகி விடுகிறார்கள். அனைவரும் ஊமையான பின்னாடி அனைவரும் மாணிக்கவாசகனுடைய அந்த திருவடிகளிலே சரணடைந்து விடுகிறார்கள். ஐயா எங்களை காப்பாடுங்கள் என்று சொன்னபோது புத்த மத மன்னனும் அவன் குழந்தையை தூக்கிக்கொண்டு வருகிறான். ஐயா, நீங்கள் அனைவரும் ஊமையாக்கி விட்டீர்கள், நாங்கள் அனைவரும் சைவத்துக்கு திரும்புகிறோம், ஆனால் ஒரே ஒரு திருவிண்ணப்பம், பிறந்ததிலிருந்தே ஊமையாக இருக்கக்கூடிய என்னுடைய புதல்வியை பேச வையுங்கள் என்று சொன்னபோது மாணிக்கவாசகர் மனம் இறங்கி விட்டார். மனமிறங்கி அந்த குழந்தையை அழைத்து, மகளே, திருநீர் எடுத்து நெற்றி நிறைய பூசி தலை மீது வைத்து நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று கூறி, மகளே இங்கு நடந்த விவாதத்தை பாட்டாக பாடு என்று சொன்னபோது அந்த குழந்தை திருச்சிற்றம்பலம் என்று கூறி பாடிய வரிகள் தான் இது. பூசுவதும் வெந்நீரு பூண்புவதும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேனே, பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. திருச்சாழல். அந்த பதிகத்தை அனைவரும் படித்து இன்புற வேண்டும்.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
முருகா.